அதீத கனமழையால் பாதிக்கப்பட்ட நெல்லை தொட்டிப்பால தெரு பகுதி மக்கள் தங்களுக்கு உணவு உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், அங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்ன, பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் குறித்தும் சொல்லுங்க.
நெல்லையில் பெய்த கனமழை காரணமாக குறிப்பா நெல்லை மாநகராட்சி பல்வேறு பகுதிகளில் அப்பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் சூழ்ந்ததால அப்பகுதி மக்கள் வீடுகளில் இருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது நெல்லை நெல்லையில் இருக்கக்கூடிய தொட்டிப்பாலத்தெரு பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த அந்த பகுதி மக்களை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு அதாவது உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்க யாரும் வராத வரவில்லை. அதே போல அந்த பகுதியைச் சேர்ந்த கவுன்சிலர், எம்எல்ஏ உள்ளிட்ட யாரும் இந்த மக்களை கண்டு கொள்ளவில்லை என புகார் தெரிவித்து அந்த பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் வந்த திமுக மாநில வர்த்தக அணி செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவான மாலைராஜா அந்த வழியே காரில் வந்தார். அவரை காரை முற்றுகையிட்டு பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கடந்த இரண்டு நாட்களாக மழைநீர் சூழ்ந்துள்ள சூழ்நிலையில் தங்களுக்கு உணவு கூட வழங்கப்படவில்லை, தண்ணீர் பாட்டில் வழங்கப்படவில்லை, குழந்தைகளை வைத்து தவித்து வருவதாக குற்றம் சாட்டி பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் பொதுமக்களை சமாதானப்படுத்தினர். இருந்த போதிலும் பொதுமக்கள் தங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், குறிப்பாக உணவு நேற்று முதல் முறையாக உணவு வழங்கப்படவில்லை, வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்திருப்பதால சாப்பாடுக்கே மிகவும் சிரமப்படுவதாக தெரிவித்து தொடர்ச்சியாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக திமுகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ மாலைராஜா தங்களுக்கு அதாவது உடனடியாக உணவு ஏற்பாடு செய்து தரப்படும் என உறுதியளித்தார். மேலும் தங்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் அந்த பகுதி மக்கள் கிளம்பி சென்றனர். பொதுமக்கள் போராட்டம் காரணமாக அந்த பகுதியில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ச்சியாக அந்த பகுதியில் மின்சாரம் இணைப்பு இல்லாததால் மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகியிருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இருந்த போதிலும் இரண்டு நாட்களாக மின்சாரம், உணவு உள்ளிட்ட எதுவும் இல்லாமல் தவித்து வருவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி குற்றம் சாட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ரியாஸ்.
எங்க அவர் வீட்டை விட்டு வெளியேற மாட்டேங்கிறாரு.
தண்ணி பாக்கெட் இல்ல,
கஷ்டமா.